எந்த விஷயம் செஞ்சாலும் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களா? அதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்றீங்களா? இந்த நிமிஷத்துல இருந்து அதை விட்டுருங்க. நம்மளை குறை சொல்ற யாருமே நம்மளோட சூழ்நிலையை புரிஞ்சுக்க மாட்டாங்க, நம்மளோட மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க. பின்னால நமக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிக்க கூட மாட்டாங்க. அப்படி நம்மளை குறை சொல்லிட்டே இருக்கிறவங்கள நினைச்சு வருத்தப்படாதீங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி கதை பார்க்கலாமா? வாங்க. அழகான ஒரு கிராமம். அதில் குணசீலன் ஒருத்தர் இருக்காரு. ரொம்ப நல்லவர். மனைவி குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. எப்பவும் உண்மையே பேசுவாரு. அவரால் முடிஞ்ச உதவிகளை தவறாம எல்லாருக்குமே செய்வாரு. குணசீலன் மாதிரி ஒரு நல்லவர் நம்ம கிராமத்துக்கே ரொம்ப நல்லது அப்படின்னு பேசுறவங்களும் உண்டு. ஆனா இவ்வளவு இருந்தாலும் அவரோட மனசுல ஏதோ ஒரு குறை இருந்துட்டே இருந்தது. ரொம்ப சோகமாவே இருந்தாரு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவரோட மனைவி குழந்தைகள் எல்லாரும் ஒரு நாள் இவர் இந்த உலகத்துக்கு சரிப்பட்டே வரமாட்டாரு, இவர் இவ்வளவு உண்மையா இருக்கிறனால தான் நம்மளோட குடும்பம் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, எல்லாருக்கும் உதவி செய்யறதை விட்டுட்டு நம்ம குடும்பம்னு பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. சரி, இவரால் பலனடைஞ்சவங்க தான் இவரை புரிஞ்சுக்குவாங்கன்னு பார்த்தா அவங்களும் அப்படி இல்லை. ஒரு சூழ்நிலையில இவரால் உதவி செய்ய முடியலன்னு வரும்போது இவரையே பின்னால குறை சொல்லி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதை எல்லாமே பார்த்த குணசீலனுக்கு நாம செய்யறது தான் தப்பா, அடுத்தவங்களுக்கு நல்லது செய்ய போய் நம்மளையே குறை பேசுறாங்களே அப்படின்னு ரொம்பவே குழம்பி போயிருக்காரு. அந்த ஊர்லயே புகழ் வாய்ந்த ஒரு முனிவர் இருக்காரு. அந்த முனிவர்கிட்ட போய் தன்னோட குறைகள் எல்லாமே சொல்லி அழுது புலம்புறாரு. அந்த முனிவரும் வா நான் உனக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு அவர் கையை பிடிச்சிட்டு கோயில்ல இருக்க அன்னதான மண்டபத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த அன்னதான சாப்பாடை சாப்பிட்டுட்டு வெளியில வரவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாரு. குணசீலனும் அவர் சொன்னது போலவே போய் கேட்கறாரு. வெளியில வந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிறாங்க. நமக்கு இந்த சோறு போடுற ஐயா ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் பேசிக்கிறாங்க. என்ன சாப்பாடு இது, உப்பு இல்ல காரம் இல்ல, சாதம் சரியா கூட வேகல, இதெல்லாம் அன்னதானமா அப்படின்னு ஒரு சிலர் பேசுறாங்க. இன்னும் ஒரு சிலர் அந்த ஆளுகிட்ட நிறைய பணம் சேர்ந்துருச்சு, அதை எப்படி செலவு பண்றதுன்னு தெரியாம கோவில் காரியத்துல வந்து இப்படி அன்னதானமா கொடுக்குறாரு அப்படின்னு சிலர் பேசிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட குணசீலனுக்கு கோபம் தான் வந்தது. நேரா முனிவர்கிட்ட வந்து இந்த சாப்பாடு போடுற பெரிய மனுஷர் யாருன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா உடனே அவரை இந்த அன்னதானத்தை நிறுத்த சொல்லிடுவேன் அப்படின்னு கோபமா சொல்றாரு. முனிவரும் சிரிச்சுட்டே மறுபடியும் அவர் கையை பிடிச்சிட்டு கோவில் மண்டபத்துக்குள்ள கூட்டிட்டு போறாரு. அங்க வெள்ளை வேட்டி சட்டை போட்டுட்டு நல்ல கம்பீரமா ஒருத்தர் உட்காந்துருக்காரு. முனிவர் குணசீலன் கிட்ட அவர் தான் இந்த அன்னதானத்தை நடத்துறவரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய மனுஷர்கிட்ட போயிட்டு ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. அந்த பெரிய மனுஷரும் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே ரொம்ப மரியாதையோட கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாரு. இந்த மண்டபத்துல வந்து சாப்பிட்றவங்கல்ல நிறைய பேர் உங்களை பத்தி தப்பா தான் பேசுறாங்க, அப்படி இருந்தும் நீங்க எதுக்கு இந்த அன்னதானத்தை நடத்துறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பெரிய மனுஷரும் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, சாமி இந்த அன்னதான மண்டபத்தில் வரவங்கள நிறைய பேர் என்னை பத்தியும் என்னோட குடும்பம் என்னோட தொழிலை பத்தியும் நிறைய குறை பேசுறாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு போடணுங்கிற ஆசை தான் எனக்கு. அன்னதானம் சாப்பிட்றவங்கள ஒரு சிலர் என்னை பற்றி தப்பாக பேசினாலும் ஒரு சிலர் நீங்கள் நல்லா இருக்கணும், நான் வயிறார இன்னைக்கு தான் சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் இருக்குது. அதனால தான் மற்றவங்க சொல்கிறத பற்றி நான் எதுவுமே கவலைப்படுறதே இல்லை. என்னோட மனசுக்கு சரின்னு பட்டதை மட்டும் நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். நான் செய்கிற இந்த செயல் அடுத்தவங்களை திருப்திப்படுத்துதோ இல்லையோ, அவங்க என்னை குறை சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு நிறையவே மகிழ்ச்சியை தருது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதுமே குணசீலன் மறுபடியும் முனிவர்கிட்ட ஓடி வந்து, ஐயா நான் நினைச்சது எல்லாமே தப்பு தான். இனிமேல் என்னை பற்றி அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கிறத பற்றி நான் எப்போதுமே யோசிக்க போறதில்லை. என்னோட மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டுமே செய்ய போறேன். இனிமேல் என்னோட வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முனிவருக்கு நன்றி சொல்லி கிளம்பிடுறாரு.
நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, உங்களை குறை சொல்கிற யாருமே உங்களோட மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க, உங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு உதவின்னு வரும்போது வந்து நிற்க கூட மாட்டாங்க. அதனால குறை சொல்கிறவங்கள பார்த்து நீங்கள் எப்போவுமே கவலைப்பட வேண்டியதே இல்லை. எப்போதுமே மன அமைதியோட மகிழ்ச்சியாக இருங்க.